தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Brahmi, Maheswari, Kaumari, Vaishnavi, Varahi, Indrani, Chamundi ஆகிய ஏழு பேரும் சப்த மாதர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் எழுவரும் தனித்தனியாக சிவபெருமானை வழிபட்ட ஏழு ஆலயங்கள் கும்பகோணம் பகுதியைச் சுற்றி அமைந்துள்ளது. அந்த ஏழு ஆலயங்களையும் சப்த மங்கை தலங்கள் என்று அழைக்கிறோம். பெண்கள் இல்லாத உலகமும் இல்லை, அவர்களுக்கு பிரச்சனைகள் இல்லாத உலகமும் இல்லை. ஒரு பெண்ணானவள் பிறந்தது முதல் ஆயுள் பரியந்தம் வரை பல பருவங்களை கடக்கிறாள். பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்று ஏழு பருவங்களை கடந்து எடுத்த இந்த வாழ்க்கையை நிறைவு செய்வதற்குள் அவளுக்குத்தான் எத்தனை எத்தனை பிரச்சனைகள், எவ்வளவு எவ்வளவு துயரங்கள். இவை அனைத்தையும் போக்குகிற ஏழு தலங்கள்தான் தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கும் சப்த மங்கை தலங்கள். சிவ தரிசனத்திற்கு ஏங்காதவர்கள் இருக்கிறார்களா என்ன? ஆளானப்பட்ட பார்வதி தேவியே கணவரின் தரிசனத்திற்காக ஏங்கியிருக்கிறாள், தவித்திருக்கிறாள் என்றால் நாமெல்லாம் ஏமாத்திரம். கணவனின் சொல்லை மனைவி கேட்க வேண்டும், அவளின் அறிவுரையை கணவன் ஏற்க வேண்டும். அப்படி வாழ்தலே இனிய இல்லறத்திற்கான வழி என்பதை சிவ பார்வதி நமக்கு உணர்த்தி இருக்கிறார்கள். நீங்கள் ஏற்கனவே அறிந்த கதைதான். அதாவது தட்சனின் யாகத்திற்கு செல்ல வேண்டாம் என்று ஈசன் கூறியும் கேட்காமல் உமையவள் அந்த யாகத்திற்கு செல்கிறாள். அவமானத்தை சந்திக்கிறாள். ஆவேசத்துடன் ஓமகுண்டத்தில் விழுகிறாள். இதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்பொழுது அவளின் அவயங்கள் விழுந்த இடம்தான் சக்தி பீடங்களாக இன்றளவும் போற்றப்பட்டு வருகிறது. அதற்கு பிறகு மனைவியை மன்னித்து விஸ்வரூப தரிசனத்தை காட்டி அருளுகிறார் சிவபெருமான். இதை கண்டு அதிர்ந்து போகிறாள் தேவி. அந்த தரிசனத்தில் ஏழு வித பரிபூரண சிவ சின்னங்கள் கிடைக்க பெறாமல் அழுதே விடுகிறாள். அந்த ஏழு சிவ சின்னங்கள் என்னென்ன தெரியுமா? சிவனாரின் சிரசில் உள்ள கங்காதேவி, மூன்றாம் பிறை, நெற்றிக்கண், கழுத்தை சுற்றி இருக்கும் நாகம், உடுக்கை, திரிசூலம், திருப்பாதங்களில் உள்ள திருக்கழல் என்று சிவனாருக்கே உண்டான ஏழு சின்னங்களை அவளால் அப்பொழுது தரிசிக்க முடியவில்லை. அந்த ஏக்கமே துக்கமாகி போகிறது அவளுக்கு. சக்தியின் சோகத்தை அறிந்த சப்த மாதர்கள் திருக்கயிலாயத்தின் ஆதிமூல துவார பாலகி தேவியருடன் உமையவளை தரிசித்து பூ உலகில் பெண்களுக்கு அருளக்கூடிய ஏழு திருத்தலங்களை பற்றி எடுத்துரைத்தனர். இந்த தலங்களில் வழிபட்டதால் தான் சிவனருள் கிடைத்தது எங்களுக்கு என்ற பெருமையையும் தேவியிடம் தெரிவித்தார்கள். கணவரை முழுமையாக அறிந்து உணர்ந்தால்தானே அவருக்கு இணையாகவும் துணையாகவும் கருத்தொருமித்து வாழ முடியும். கணவரின் சோதனையையும் திருவிளையாடலும் இந்த உலகுக்கு ஏதோ ஒன்றை உணர்த்துவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொண்ட பார்வதி தேவி பூலோகத்திற்கு வருகிறாள். சப்த மங்கைகள் ஏழு பேரும் வழிபட்ட தலங்களுக்கெல்லாம் சென்று சிவனாரை நினைத்து மனமுருகி தவம் இருந்தாள். அங்கே ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று சிவபெருமானை வழிபட வழிபட பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம் பெண் என்ற ஏழு நிலைகளில் தன்னைத்தானே கண்டு உணர்ந்து சிலிர்த்தி போனாள் தேவி. நிறைவில் ஏழு சிவ சின்னங்களுடன் அவளுக்கு திருக்காட்சி தந்தருளினார் சிவபெருமான். நெக்குருகி நின்ற தேவி, இதென்ன சோதனை, இத்தனை காலமாக எதற்காக இப்படி ஒரு அலைகழிப்பு என்று வேதனையுடன் கேட்கிறாள். உடனே சிவனாரோ, பூலோகத்தில் உள்ள பெண்கள் இந்த ஏழு தலங்களுக்கு வந்தால் அவர்களுடைய ஏழு பருவங்களில் உள்ள சகல பிரச்சனைகளையும் நீ தீர்த்தருள வேண்டும் என்று அருளினார். அதன்படி சிவனாருடன் இந்த ஏழு தலங்களில் இருந்தபடி தன்னை நாடி வரும் பெண்களுக்கு சகல தோஷங்களையும் பாவங்களையும் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்தருள்கிறாள் உமையவள். அந்த ஏழு தலங்களுள் ஆறாவது தலமாக விளங்கும் தாழமங்கை ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். கும்பகோணத்தில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் ஐயம்பேட்டையை அடுத்து அமைந்திருக்கிறது தாழமங்கை. பிரதான சாலையின் வலதுபுறம் கிழக்கு நோக்கிய சிறிய கோவிலாக அமைந்திருக்கிறது இந்த தாழமங்கை சிவாலயம். சப்த மங்கை தலங்களில் திருச்சக்கராப்பள்ளியை முதன்மையாக வைத்து தலங்கள் அறியப்படுகிறது. அவை திருச்சக்கராப்பள்ளி, அரியமங்கை, சூலமங்கை, நந்திமங்கை, பசுமங்கை, தாழமங்கை, புள்ளமங்கை என்பதுதான் ஏழு தலங்கள். தஞ்சையை சோழர்களுக்கு முன்பு ஆண்டவர்கள் முத்தரையர்கள். அந்த முத்தரையர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்தான் இந்த ஆலயம். இந்த கோவிலுக்கு கிழக்கில் உள்ள திருக்குளத்தில் பூர்ண சந்திரனின் கிரணங்கள் பிரதிபலித்து கோவிலுக்கு உள்ளே இருக்கும் இறைவனை பூஜித்ததால் இறைவனின் திருநாமம் சந்திரமௌலீஸ்வரர் என்று ஆகியிருக்கிறது. செந்தலை தூண் கல்வெட்டுகளில் காணப்படும் நித்த வினோத வளநாட்டு கிழார் கூற்றத்து பவதாய மங்கலம் என்ற நாமம் மருவிதான் தற்பொழுது தாழமங்கை என்று அழைக்கப்படுகிறது. இதனை ஒட்டியே சூடழிந்து போன சங்க காலம் தொட்டு புகழ்பெற்ற பெருநகரமான கிழார் என்னும் நகரமும் இருந்திருக்கிறது. இந்த ஆலயம் மிகவும் சிறிய ஆலயம்தான், இருப்பினும் கீர்த்தி மிகவும் மிக்கது. இங்குள்ள இறைவன் கிழக்கு நோக்கியும் அம்பிகை ராஜராஜேஸ்வரி தெற்கு நோக்கியும் வீற்றிருந்து அருள் புரிகிறார்கள். புண்ணிய லோகத்திலிருந்து பஞ்ச தேவியர்களால் தருவிக்கப்பட்ட தெய்வீக மரங்கள் இரண்டு இந்த ஆலயங்களில் அமைந்திருக்கிறது. அதனை தம் வாழ்நாளில் ஒவ்வொருவரும் கண்டு வணங்க வேண்டியது பெரும் பாக்கியம் என்றும் சொல்லப்படுகிறது. இதைத்தான் வடமொழியில் புண்ணிய புண்ணியாய புண்ணியத்வ புண்ணியமாச்சரா புண்ணிய ஸ்ரூபாய தீமஹி தந்த்னோ புண்ணிய விருட்ச பிரசோதயாத் என்று சொல்லப்படுகிறது. காசியிலிருந்து வந்த நாதன் சர்மா அனவித்யை தம்பதியரின் வேண்டுதலுக்கு இணங்கி பெண்களின் ஏழு பருவங்களில் ஆறாவது பருவமான தெரிவையின் வடிவில் அம்பிகை திருக்காட்சி அருளிய தலம்தான் இந்த தாழமங்கை திருத்தலம்.
இந்திராணி அதாவது ஐந்திரி எனப்படுபவள் நான்கு தந்தங்களுடைய வெள்ளை யானையை வாகனமாக கொண்டவள். இந்திர நீலக்கல்லின் நிறம், ஆயிரம் கண்களுடைய இவள் கரத்தில் வஜ்ராயுதம், பாசம், அங்குசம், தாமரை, அபய வரத முத்திரையுடன் காட்சி தருபவள். தாமரை மலரில் வீற்றிருப்பவள், விரும்பும் ஆடவரை மணக்க அருள் புரிபவள் என்ற சிறப்புகளை உடைய இந்திராணி தேவேந்திரனை மணப்பதற்காக இந்த தாழமங்கை திருத்தலத்திற்கு வந்து இங்கு அருள் புரியும் சந்திரமௌலீஸ்வரரை நோக்கி தவமிருந்து அதன் பிறகு இந்திரனை கணவனாக அடைந்திருக்கிறாள். சந்தனம் பூசி பலாச்சுளை நிவேதனம் செய்தால் நன்மைகள் பல உண்டாகும். இங்கு சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட சிறந்த ஆலயம் இது. சுக்கிரதோஷம் நீக்கும் தலம் இது. இந்திராணி ரூப லட்சணம் கொண்டவள். இங்கு இவளை வணங்கினால் சொத்து சுகம் சேரும், உபாசித்தால் பதவிகளையும் அடையலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கென்று நிறைய சிறப்புகள் உள்ளன, அவற்றை சொல்லிக்கொண்டே போகலாம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த ராஜராஜ சோழன் மாதந்தோறும் சதய நட்சத்திரம் வரும் நாளன்று இந்த ஆலயத்திற்கு வந்து இறைவனை தரிசனம் செய்து இறைவனுக்கும் அன்னைக்கும் சந்தனம், குங்குமம் போன்ற வாசனை திராவியங்களை சாத்தி வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த தாழமங்கை திருத்தலத்திற்கு சந்திரனும் அவனுடைய மனைவி சாயாதேவியும் தம்பதியராக வந்து தம் கரங்களாலேயே சந்தனம் அரைத்து சித்திரை சதய நாளில் சிவலிங்கத்திற்கு சாத்தி வழிபட்டதாக, சிவ தரிசனம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. நான் முன்னர் கூறியது போல சோழர்கள் ஆட்சிக்கு முந்தைய முத்தரையர்கள் ஆட்சி காலத்திலேயே இந்த ஆலயம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. தஞ்சாவூர் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் திருக்கோவிலின் பெரிய நந்தியை முறையாக பிரதிஷ்டை செய்ய முடியாமல் போயிருக்கிறது. ராஜராஜ சோழன் தவித்துக் கொண்டிருந்த பொழுது கருவூர் சித்தர் ராஜ குடும்பத்தாருடன் இந்த தாழமங்கை திருத்தலத்திற்கு வந்து அனைவரும் சந்தனத்தை அரைத்து சுவாமிக்கும் அன்னைக்கும் சாத்தி வழிபட்டு விட்டு தஞ்சைக்கு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகுதான் தஞ்சை பெருவுடையார் திருக்கோவிலில் இருக்கும் அந்த பெரிய நந்தியை நிலை பெறச் செய்ய முடிந்திருக்கிறது. ஏறத்தாழ ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.